போடுங்களே ஒரு குலவை பொன்னான மணிக்குலவை. ஆடி வார மாறிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவை. ஆடி வருகிற மாரியம்மாருக்கு பாருங்கம்மா நீங்க ஒரு குலவை. ஏ வாரா மாறி வாரா என் மாரியம்மா வாரா. ஏ ஆடி வருகிற மாரியம்மாருக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா. ஏ எந்த தெருவழி வாராலோ மாரியால எங்க கொண்டு பார்க்காலோ. ஏ எசஞ்சி நிற்கிற மாரியம்மாருக்கு இன்னொரு கொலவை போடுங்கம்மா. கொலவை போடுமா. ஏ ஆடி வருகிற கருமாரியம்மைக்கு ஆனந்த கொலவை போடுங்களே. ஏ ஆடி வருகிற காளியம்மாளுக்கு ஒரு கொலவைய போடுங்கம்மா. ஐயா ஏம்மா அக்கினி சட்டி கையில எடுப்பா எங்க மாரியம்மா, ஏ தாயே மாரியம்மா.
எங்க மாரியம்மா, தாயே மாரியம்மா,
ஏம்மா ஆடி வார மாரிக்குத்தான் போடுங்கம்மா கொலவை. கரு மாரியம்மா
வருகிற மாரியம்மா போடுங்க குலவை.
அவ வேப்பங்கொலை கையில எடுக்கா அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா. வாடி வார மாரிக்குத்தான் போடுங்கம்மா கொலவை. தாயே மாரியம்மா.
வருகிற மாரியம்மா போடுங்க குலவை.
ஏ வீரப்பெல்லாம் ரீசடையா எங்க மாரியம்மா, தாயே மாரியம்மா.
மாரியம்மா
ஏ ஓடி வார மாரிக்குத்தான் போடுங்கம்மா கொலவை.
இங்க மாரியம்மா
ஆடி வர மாரிக்குத்தான் போடுங்கம்மா. ஏ வேலையான வேலையது எங்க மாரியம்மா, ஏ கரு மாரியம்மா. ஏம்மா ஆடி வார மாரிக்குத்தான் போடுங்கம்மா கொலவை. தாயே மாரியம்மா.
வருகிற மாரியம்மா போடுங்கம்மா குலவை.
ஆடுவாளம் பாட்டு வாழா மாதாளி போடுவாளா என் தாயான மாரியம்மா. அவ அக்கினி சட்டி கையில எடுப்பா. அவ கருணாகம் வடிவாங்கொண்டு கருணாகம் வடிவாங்கொண்டு எங்க கருமாரி வாராளே.
கருணாக வடிவாங்கண்டே, கருணாக வடிவாங்கண்டே, எங்க கருமாரி வாராரே.
அம்மா மாறி வந்து பிறந்திருக்கா போடுங்களே ஒரு குலவ. என் ஆத்தா மாறி பிறந்திருக்கா.
ஆமையா.
ஆத்தா மாரியம்மாளுக்கு கும்மி என்ன பிடிக்கும்?
ஆமா.
பச்சை அம்மா பிறந்திருக்கா, எல்லை அம்மா பிறந்திருக்கா.
பிறந்திருக்கா. ஆமா.
பிறகு எந்த அம்மா?
சொல்லும்மா.
சத்தியம்மா, எட்டியம்மா, எட்டியா எக்கியா?
ஆடி.
எட்டியம்மா பிறந்திருக்கா. என் தாயானவ எட்டாவது முட்டையில பிறந்த எட்டியம்மா.
ஆமையா. ஆமா.
அட்டகாளி எட்டு பேரும் வாராளையா வாராளையா எட்டியம்மா வாராளையா
சரி. வாராளையா வாராளையா எட்டியம்மா
வாராளையா வாராளையா எட்டியம்மா வாராளையா.
வாராளையா வாராளையா எட்டியம்மா வாராளையா.
ஆடி வார எட்டுக்கு தான் போடுங்க.
எட்டியம்மா பாடி
ஏ எட்டியம்மா,
எட்டியம்மா பாடி விளையாடுறா.
ஆ ஏ எல்லையத்தான் காப்பவரே தாயான எட்டியம்மா.
தாயாவளே தாயான எட்டியம்
ஏம்மா போடுங்கள ஒரு குலவ தாயான எட்டியம்மா.
தாயான எட்டியம்மா.
அவளுக்கு என்ன வேணுமா? கூழ் வேணுமா? கூழ் வேணுமா? கூழ் கூழ் கூழ். ஆ அம்மாளுக்கு எந்த ஊர் எட்டியம்மா? என் திருமுல்ல வாயலில எட்டியம்மா வாராள.
திருமுல்ல வாயில எட்டியம்மா
அவ குதிச்சு குதிச்சு ஆடுதால தாயான எட்டியம்மா. ஆடி வார எட்டியம்மா போடுங்கம்மா ஒரு குலவ. உங்க பிள்ளைங்களா? ஆ கேக்கியா? ஆ ஆ சரி. ஆ ஆ இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்கோம் உனக்கு பூசை செய்வதற்கு.
உனக்கு போத
என் மக்கள் எல்லாம் காத்திருக்கோம் உனக்கு. யாத்தா பெரியாத்தா எட்டியம்மா எட்டி எட்டி பாய்தான் மேல பாஞ்சிடாம ஒரு வாரமா உட்காரு, ஒரு வாரமா உட்காரு. அம்மா அருளாடும் போது குறுக்க நிக்க கூடாது. ஏன் மக்கள் என்ன எட்டியம்மா சிரிச்சுட்டா, எட்டியம்மா சிரிச்சுட்டால சிரிப்பா இருக்கும் போது சிரிப்பு காமிக்காதியம்மா. வாராளே வாராளே எட்டியம்மா வாராளே
வாராளே வாராளே
வாராளே வாராளே எட்டியம்மா வாராளே.
வாராளே வாராளே
அவ பாஞ்சி பாஞ்சி வருவாளா போடுங்கம்மா ஒரு குலவ.
யாரேரா எட்டியம்மா பாடி
ஏ அம்மா
எட்டியம்மா பாடி
தாயான எட்டியம்மாளோடு கருமாரியம்மாள், தாயான காளியம்மாள்.
ஆமா ஆமா,
ஆத்தா கும்மி விளையாடுவா பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கீங்களா?
ஆத்தாளுக்கு மாரியம்மாளுக்கு எட்டியம்மாளுக்கு கும்மி பிடிக்கும்ல.
ஆமா.
என்னம்மா
நாலு போ எல்லாமே கும்பம் வச்சிருக்காங்க.
அம்மா என்ன வாக்கு கொடுக்கான்னா, போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா மக்கள் பூசை பண்ணுதாங்க நாற்பது நாளா, அடுத்த வருஷம் இன்னும் நல்லா பண்ணுங்க அம்மா வாக்கு கொடுக்கா.
எப்படி? ஆமா, சரிதா.
இல்ல மக்களுங்க கும்மி காட்டுறதுனா எப்படி காட்டுவாங்க ஊர்ல?
அப்படி சொல்லு தாயே,
அப்படி சொல்லுதாயே.
இந்த இத்தனை பேர் இருக்காங்க.
அப்படி சொல்லுமா. அதாவது அம்மா என்ன கேட்கனாலும் மக்கள் நல்லா கவனிங்கம்மா.
என்னய்யா?
அம்மா வந்து விளையாட்டா சொல்ல நினைக்காதீங்க.
ஆமா,
இது எல்லா ஊர்லயும் சாமி அருளாடி வந்து வாக்கு கொடுக்கிறது.
கண்டிப்பா.
செடியை வச்சுட்டு எல்லா கும்மி குத்துறாங்க.
ஆத்தா என்ன கேட்கான்னா, நம்ம மக்கள் நல்லா கவனிங்க.
ஆமையா. என்ன?
போன வருஷம் நீ வராம போயிட்ட, என் பிள்ளைகளுக்கு அடிக்க தெரியாம கும்மி அடிச்சுட்டு போயிட்டுங்காங்க.
ஆமா, அப்படி சொல்லு.
இந்த வருஷம் நீ வந்திருக்க, என் பிள்ளைகளுக்கு கும்மி பாடம் அம்மாவுக்கு கும்மி விளையாட்டு பிடிக்குங்க.
ஆமா,
என் தாயான எட்டியம்மா எப்போதும் வருவா ஆத்தா அந்த ஊருக்கு.
அதானே ஓட்டுதாயே.
எனக்கு பஸ் டிக்கெட் மட்டும் போட்டு நீ. கண்டிப்பாம்மா. நம்ம எட்டியம்மா பேரை சொன்னா டாக்டர் பட்டமே வாங்கியிருக்கோம்ல.
வாங்கியாச்சுடா.
என் தாயான எட்டியம்மாளுக்கு கருமாரியம்மாளுக்கு இப்ப அவ ஆனந்த விளையாட்டு எல்லாரும் கும்மி அடிக்க வாங்க.
ஆமா, சரிதா.
அம்மாளுக்கு கும்மி அடிக்க வாங்கம்மா எல்லாரும். ஆடி மாசம் பெண்கள் எல்லாரும் கும்மி அடிக்க வாங்க.
வாங்க வாங்க,
சேர ஒதுக்கி போடுங்க.
ஒதுக்கி போடுங்க.
அதாம்மா பெண்கள் தயவு செய்து கும்மி அடிக்க வாங்க. கும்மி அடிச்சவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ஆமா,
யாரு யாரையும் தடுக்காதீங்க. சாமி ஆடுறவங்க ஆடுட்டு அன்னைக்கு ஒரு நாள் ஆடுவாங்க, நல்லா ஆடிட்டு போட்டுமா.
அதானே.
டெய்லி வந்துங்க ஆடுவா, அப்புறம் ஆடியா போறாங்க. ஏமா பெண்கள் கும்மி அடிக்க வாங்க. பெண்கள் கும்மி அடிக்க வாங்க, தயவு செய்து வாங்க.
ஆமா,
எல்லாரும் கும்மி அடிக்க வாங்க. ஆண்களும் வாங்க, பெண்களும் வாங்க, கும்மி அடிக்க வாங்க. சேரை கொஞ்சம் ஒதுக்கி போடுங்க.
ஒதுக்கி போடுங்க.
ஏமா எல்லாரும் வாங்க, வட்டமா கும்மி அடிங்க, சந்தோஷமா ஆடி பாடிருங்க. அம்மாளுக்கு பிடிச்சது கும்மி பாட்டு. ஆமா, நீங்க எப்படி வீடியோ எடுத்தீங்க?